தமிழகத்தில் தொடர்ந்து கௌரவ கொலைகள் அதிகரித்து வருவது கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட இயக்கங்கள் கலப்பு திருமணத்தை முன்னிறுத்திய தங்களுடைய கொள்கைகளை மேடைதோறும் பிரச்சாரம் செய்து வந்ததோடு சுயமரியாதை திருமணங்கள் தங்கப்பதக்கங்கள் வழங்கக்கூடிய திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார்கள் அந்த தமிழ்நாட்டில் கடந்த சில வருடங்களாக இதுபோன்று சாதி மாறி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பெண்களை அவருடைய குடும்பத்தார் மற்றும் கூலிப்படையினருடைய துணையோடு கொலை செய்யக்கூடிய ஒரு மோசமான போக்குகள் அதிகரித்து வருவது சர்வதேச அளவில் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய செயலாகும் எனவே இந்த செயலை கண்டிக்கக்கூடிய வகையிலும் மாநில அரசும் அதேபோல மத்திய அரசும் இந்த கௌரவ கொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கும் அதையும் மீறி அந்த குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்களை கடுமையாக தண்டிக்கக்கூடிய வகையிலேயும் உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தமிழ்நாடு எங்கும் போராட்டம் நடத்தவிருக்கிறோம் அதனுடைய துவக்கமாக வருகிற பதினேழாம் தேதி அன்று திருச்சியில் காலை பதினொரு மணி அளவிலே எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது அதைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றிய அளவில் பேரணிகளையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்துவதற்கும் முடிவு செய்திருக்கிறோம் தென் தமிழகத்தில் இதனுடைய தாக்கமாக தொடர் சம்பவங்கள் நடந்தும் கூட காவல்துறை முன்னெச்சரிக்கையாக இல்லாமல் இருப்பவனுடைய விளைவாக பள்ளிகளிலே கல்லூரிகளிலே கூட மாணவர்கள் அறுவாட்களை சாதாரணமாக பென்சில் பேனாக எடுத்து செல்வதைப் போல சம்பவங்கள் நடைபெறுகின்றன இரண்டு தினங்களுக்கு முன்பு தூத்துக்குடி பாலிடெக்னியில் பயிலும் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவன் வெடிகுண்டை கொண்டு சென்று அது வெடித்து தன்னுடைய சக வகுப்பு மாணவனுடைய கை துண்டிக்கப்பட்டிருக்கிறது ஒட்டுமொத்தத்தில் காவல்துறையினுடைய செயல்பாடுகள் இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு உண்டான ஒரு திட்டத்தோடு இல்லாமல் வெறுமனே ஒரு வழக்கு பதிவு செய்து செய்வது அவைகளை நீதிமன்றத்துக்கு அனுப்புவது என்று இயந்திரத்தனமாக செயல்படுகின்ற காரணத்தினால்தான் ஒட்டுமொத்தத்தில் தமிழகத்தில் இந்த கௌரவ கொலைகளும் நடைபெறுகின்றன பள்ளி கல்லூரிகளிலும் மாணவர்கள் வன்முறையை கையெடுக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல்களும் உருவாகின்றன எங்கோ ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருப்பது தெரிய வருகிறது காவல்துறையை கையாளக்கூடியவர்களுக்கும் காவல்துறைக்கும் அதாவது உத்தரவிடக்கூடியவர்களுக்கும் அதை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருப்பதுதான் இதுபோன்ற வன்முறைகள் தொடர்ந்து தமிழகத்தில் அண்மை காலமாக எண்ணற்ற வன்முறைகள் அது ஒன்று இரண்டு என்று சொல்ல முடியாததற்கு கொலைகள் சாதாரணமாக கொலைகள் நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது இது அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக விழித்து கொள்ளுமா இல்லையா என்பது தெரியவில்லை இல்லை என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவுக்கு இந்த அரசுக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது அதே போன்று இப்பொழுது மாநகராட்சிகள் நகராட்சிகளில் வரி வசூலிப்பது அதேபோல வணிக வளாகங்களை இடுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருகின்றன மதுரை மாநகராட்சியில் வரி வசூலிப்பில் வரி வசூலிப்பதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது மேயருடைய கணவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார் பல மாமன்ற உறுப்பினர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் நான் நேற்றைய முன்தினம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றுப் மேற்கொண்டேன் அப்பொழுது அங்கிருக்கக்கூடிய பல தொழில் முனைவோர்கள் சமூக ஆர்வலர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள் அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் புதுப்பிக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் தொண்ணூற்றி ஒன்பது வணிக வளாக கடைகள் ஏலம் விடுவதில் மிகப்பெரிய அளவுக்கு மோ மோசடியும் முறைகேடும் நடந்திருக்கிறது அந்த நகரமன்ற தலைவருடைய மனைவியுடைய பெயரில் போல் நகரமன்ற உறுப்பினர்களுடைய ஆணாக இருந்தால் அவருடைய மனைவிமார்கள் பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவன்மார்கள் பெயரிலேயே பெரும்பாலான கடைகள் சட்டவிரோதமாக அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு மாமன்ற உறுப்பினர் தன்னுடைய பெயரிலோ அல்லது உத்தார் பெயரிலோ இதுபோன்று நகராட்சியினுடைய ஏலம் எடுப்பது போல் ஒப்பந்தங்கள் எடுப்பது கூடாது என்பது தடை செய்யப்பட்டது ஆனால் இதையெல்லாம் மீறி எங்களுக்கு நிறைவேற்றிருக்கிறது அந்த பகுதியினுடைய ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் இதை நேரடியாக தலையிட்டு அவருடைய சொந்தக்காரர்களுக்கே தொண்ணூற்றொம்பது கடைகளில் ஏறக்குறைய முப்பது நாற்பதுக்கு மேற்பட்ட கடைகளை அவர் வந்து சொந்தக்காரர்களுக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார் எல்லாமே திமுக மற்றும் ஆளுங்கட்சியினுடைய அல்லது தோழமையாக இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பிரதிநிதிகளுக்கு மட்டுமே அவைகள் எடுத்து வழங்கப்பட்டிருக்கிறது அந்த டெண்டருக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் நாள் மட்டுமே வேண்டிய இடத்துல டெண்டர் தொகையை பெற்றுக்கொண்டு அடுத்த ஆறு நாட்களும் நகரமன்ற கமிஷனர் அவருடைய இருக்கையிலேயே இருக்க விடாத அளவுக்கு வந்து அவர் தடுக்கப்பட்டிருக்கிறார் வேறு ஆறு இடத்துலையும் வாங்கலை இது குறித்து வந்து எப்படி மதுரை மாநாட்சியில் வரி விதிப்பிலிருந்து பலரும் சம்பந்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் ராமநாதபுரம் நகராட்சி பொது பேருந்து நிலையத்தில் முறைகேடாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய வணிக வளாக கடைகள் ஒதுக்கீட்டு முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேற்று வந்து மனுவும் கொடுத்திருக்கிறேன் தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் முறையாக இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் நீதிமன்றமும் செல்வோம் அதே மக்களை திரட்டியும் போராட்டம் நடத்துவோம் நேற்றைய தினம் நான் மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன் இன்றும் வாடிப்பட்டு பகுதியில் சுற்றுப்பிரயாணம் செலவிருக்கிறேன் புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு மதுரையில் டிசம்பர் பதினைந்திலிருந்து ஜனவரிக்குள்ளாக ஜனவரி முதல் வாரத்தில் நடைபெற இருக்கிறது இந்த கிராமங்களுக்கு செல்கின்ற பொழுது பல்வேறு சிறு சிறு கிராமங்களுக்கு தான் நான் வந்து அதிகமாக சென்றேன் எங்கெல்லாம் வந்து தெய்வத்தோட மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் செழு மக்கள் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு வந்து அடிப்படை வசதிகளை கூட செய்திடவில்லை உள்ளாட்சியுடைய செயல்பாடுகள் என்ன சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி எங்கே போச்சு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி எங்கே போச்சுன்னு தெரியல மிக மிக பேத்தட்டிக்காக கண்டிஷன் இருக்குது அதாவது அவர்கள் ஒரு மழை பெய்தாலே சேர்த்து சகதிக்குள்ளே தான் வாழ வேண்டிய நிறைவேச்சுக்கிறாங்க ஒரு பகுதிக்குள்ளே போனாங்க அந்த பகுதிக்குள்ளே தெருவிளக்கே கிடையாது கால் வடிகால் வசதியே இல்லை ஸோ இதுபோல் எல்லா பகுதியிலும் இருக்குது அதுபோல் வந்து பல முப்பது நாற்பது வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய மக்களுக்கு அந்த பகுதியில் குடியிருப்புகளுக்கு பட்டா கூட கொடுக்கல ஆனால் கேட்டால் லட்சக்கணக்கான பட்டா கொடுத்ததாக இந்த அரசு சொல்லுகிறார்கள் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது சோழமந்தான் சட்டமன்ற தொகுதி அல்லது வந்து மதுரை மாவட்டத்தினுடைய கிராமங்களில் இன்னும் இன்று வந்து பத்து பன்னெண்டு கிராமங்கள் செல்லவிருக்கிற ரொம்ப மோசமான நிலைமைகளை பார்க்குற வந்து அரசு வந்து ஏதோ சாதனைகளை செய்தால் சொல்கிறாங்க ஆனால் அந்த அதுக்குண்டான நிலைமை அங்கே இல்லை மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாய தொழில்களுக்கு வெறும் குறைவா இருநூறு ரூபாய்க்கும் குறைவாக தான் சம்பளமே கொடுக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம் அது வந்து ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செய்திங்க இதே தூய்மை பணியாளர்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் திமுகவினுடைய கட்சி பிரமுகர்கள் அப்பொழுது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார் அந்த நேரத்தில் தூய்மை பணியாளர்களை தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுவது போல அவர்களுக்கெல்லாம் போய் இவங்க தான் வந்து எல்லாமே பண்ணாங்க ஆனால் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய பிரச்சனை தான் என்ன என்று காது கொடுத்து கேட்பதற்கு இந்த அரசுக்கு என்ன பிரச்சனை மேலும் அவர்கள் வேறு என்ன அவர்கள் கேட்டற முடியும் அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை என்பதை தவிர வேலை வாய்ப்பு என்பதை தவிர அவர்கள் வேறு ஏதாவது எந்த கோரிக்கையுமே கிடையாது தங்கிறது அதை தவிர அவர்களுக்கு என்ன தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது வழக்கமாக துப்புரவு தொழிலுக்கு போவது என்பதே மிகப்பெரிய விஷயம் அது இன்றைக்கி யாருமே அந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து விரும்பி போகிறதே இல்லை அப்படி இருக்கிற போது அவர்கள் வந்து அந்த நிலைக்கு கீழே அடிமட்ட வேலைக்கு போகிறாங்க அவளுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது தாங்கள் பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம் அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்குங்கள் என்று கேட்பது வந்து ஒரு குற்றமாக அதுக்கு ஏதாவது இந்த அரசு தீர்வு காணணுமல்ல இப்படி தூய்மை பணியாளர்களை போல் மாஞ்சோலை தேயில தோட்டத்துள்ளார்களை ஏழை எளிய மக்கள் எங்கெல்லாம் போராடுகிறார்களோ அவர்கள் அனைவரையும் காவல்துறை வைத்து அரசு இயந்திரத்தை வைத்து நசுக்குவது ஒடுக்குவது என்பது நியாயமில்லைங்க தேர்தல உங்களோட கட்சி எலெக்ஷன் எப்படி இருக்கும் தமிழ்நாடு மக்களோட இது வந்து வந்து அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து நிச்சயமாக வந்து ஒரு தனி நபர்களை மையமாக வைத்து தனிநபருடைய புகழ் அதாவது பர்சனாலிட்டியை வச்சு தேர்தல் இருக்காது எந்த ஒரு தனிநபருடைய செல்வாக்குகள் இந்த தேர்தலில் இவருக்கு நான் ஓட்டு போடுறோம் அல்லது இவர் தான் அப்படிங்கிற நிலை இருக்காது மாறாக இந்த அரசனுடைய செயல்பாடுகளை இந்த நாலரை ஆண்டு செயல்பாடுகள் மிக மிக முக்கியமாக இருக்கும் மக்களுக்கு இந்த அதைத்தான் வந்து மக்கள் எடுத்துக்குவாங்க எனவே அரசனுடைய செயல்பாட்டை பொறுத்து அதை அதை ஆய்வு செய்து அதை கணித்து தான் மக்களுடைய முடிவுகள் அமையும் அதில் செயல்பாடுன்னு வர்றபோது ஒன்று சட்டம் ஒழுங்கு முதல் நம்பர் ஒன்னாக இருக்கும் இரண்டாவது வளர்ச்சி திட்டங்கள் இரண்டாவதாக இருக்கும் மூன்றாவது ஏழை எளிய மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து மூன்றாவது பிரச்சனையாக இருக்கும் நாலாவது நிச்சயமாக ஒரு கட்சி மட்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கு மக்கள் வந்து விரும்ப மாட்டார்கள் அது வந்து ஆட்சி பகிர்வு இருக்க வேண்டும் என்பது மக்களுடைய பெரும்பாலான மக்களுடைய எண்ணமாக இருக்கும் எனவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷமும் வந்து இந்த தேர்தலில் முக்கியத்துவம் பெறும் இதெல்லாம் அடிப்படை வச்சு தான் அடிப்படையாக வச்சு தான் இந்த தேர்தல் அமையும் தேர்தல் நேரத்துல அவங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் மக்களுடன் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க இதோட பிரதிபலிப்பு பலன் யாருக்கு இருக்கும் இது வந்து இந்த திட்டங்கள் இப்போ வந்து தேர்தல் முடிய நேரத்தில் இது அறிவிக்கிறதே இது ஒரு இந்த ஆட்சியினுடைய பதட்டத்தை காட்டுகிறது நாலரை வருஷம் அப்போ மக்களோடு இல்லாம நாலு கடைசியில் முடிகிற போது மக்களோடு இருந்து என்ன பிரயோஜனமே வந்து மக்கள் வந்து தங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு மாதிரி எடுத்துக்குவாங்களா இல்ல வந்து இது வந்து மக்களுக்கு வந்து இதை ஒரு திணிக்கிறாங்க நம்மக்கிட்ட ஒரு ஓட்டுக்காக நம்மகிட்ட இதை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்குவாங்க அரசுக்கும் மக்களுக்கும் தொடர்பே இல்லாமல் போச்சுங்க துண்டுச்சுங்க மக்கள் மக்கள் எங்கேயோ இருக்கிறாங்க ஆட்சியாளர்கள் அப்போ தூரத்தில் இருக்கிறாங்க இது வெறும் விளம்பரம் மட்டும்தான் ஃபோட்டோ ஷூட்டு மட்டும்தான் வருதே தவிர இந்த அரசனுடைய இந்த அரசு ஒன்று இருப்பதாகவே மக்களுக்கு வந்து அந்த உணருகிற அளவுக்கு எந்த கட்டங்களுமே இல்லை தோல்வி வந்து தோல்வியை ஏற்படுத்துன்ற ஒரு பயத்தில் அந்த திட்டங்கள்லாம் இல்லை அதாவது நாலரை வருஷம் இவர்கள் போட்ட திட்டங்கள் எதுவும் வந்து மக்களுக்கு மக்களுடைய வாழ்வாதாரத்தை குவாலிட்டேட்டி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவுக்கு மேம்படுத்துவதற்கு ஒன்றும் நடக்கலை அதனால ஏதாவது கடைசி முயற்சியாக ஏதாவது வந்து செய்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி செய்யறதாகத்தான் நான் கருதுகிறேன் கூட்டணி பத்தி எப்படி சார் இருக்கும் உங்களோட மக்கள் ஜென்ரலா வந்து எந்தெந்த கட்சி எப்படி எப்படி நாங்க இந்த எந்த கட்சியில நிறைய பேர் கூட்டணிக்கு வருவாங்க எந்த கட்சியில நிறைய பேர் கூட்டணிக்கு வருவாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க ரெண்டு திராவிட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் வரையிலும் எந்த இப்ப இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியோட இருக்கிற கூட்டணி அது தொடரும் என்பதற்கு உண்டான எந்த உத்தரவாதம் இல்லை வேறு எந்த கூட்டணியும் எப்படி இருக்கும் என்பதற்கு உண்டான எதுவுமே உத்தரவாதம் கிடையாது முடிஞ்ச அளவுக்கு எரியிற வீட்டில் பிடுங்கிறது மிச்சம் அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் வந்து சில கட்சி ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஆரம்பிச்சதுன்னா ஒவ்வொருத்தருடைய உண்மையான சுரூபங்கள் வெளியே தெரியும் அப்போ தான் வந்து யார் யாரோட இருக்கிறார்கள் எதற்காக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தெரியும் இப்போது திமுக இருக்கிற கூட்டணியெல்லாம் உண்மையாக திமுகவோட நேசத்தில் இல்லை அவர்களை பிளாக்மெயில் செய்து சில அமைப்புகளெல்லாம் அவங்கள பயன்படுத்துறாங்களதான் அதை விட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் வந்து கள நிலவரத்தை வந்து தெரிந்து கொள்வதற்கு ஒரு முயற்சி எடுக்காம இருக்கிறார் அப்படிங்கிறது தான் வியப்பாக இருக்கு அவர்களை வந்து கூட இருக்கிறவங்க நல்லா ஏமாற்றுவதை போலவே எனக்கு தோணுதுங்க அவருக்கு உண்மை நிலவரங்களையே யாருமே சொல்கிற மாதிரி தெரியல